அண்ணாமலையெல்லாம் டென்ஷனாக இருக்கு, யோகிதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீ விஜயை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற? நீ வந்து உன்ன மாதிரி நான் இடுப்பை கிள்ளிட்டு இருந்தவனா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறல. விஜய் அதை சினிமாவில் ஒரு நடிகராக அவர் செஞ்சிருக்காரு. தனிப்பட்ட முறையில் விஜய் மேலே இது வரைக்கும் ஏதாவது ஒரு பாலியல் சிக்கல் வந்திருக்கா?
வரல வரல.
எதுவுமே வரல. நான் என்ன கேட்குறேன், கமலாலயத்தில் என்னென்ன நடந்துச்சு? அங்கே விசாகா கமிட்டி போட்டு பாலியல் குற்றச்சாட்டுக்காக பாஜக அலுவலகத்தில் ஆய்வு நடந்ததா இல்லையா? ராகவனோட வீடியோ வெளியே வந்துச்சா இல்லையா? பாஜக இருந்து வெளியே வந்த பெண்கள் என்ன சொல்லிட்டு வந்தாங்க?
காயத்ரி ரகுராம் இருக்காங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவராவது நடிப்புக்காக கிள்றவரு, இவங்க உண்மையிலே மேடையிலே கிள்றவங்க இவங்க. நான் அந்த கட்சியில இருந்த அனுபவம் எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்களோட அனுபவத்தை இறக்கியிருக்காங்க அவங்க.
ஒட்டுமொத்தமாக ஆல் இந்தியா முழுக்க எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் பாலியல் குற்றச்சாட்டுல பாஜக மாட்டியிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு தவெக பட்டியலிட்டாங்க அப்படின்னா மொத்தமா அண்ணாமலை வந்து கமலாலயத்தை மூடிட்டு வீட்டுக்கு தான் போகணும்.
அவர் இன்னொன்னு கேட்கிறாரு, நீங்க என்ன டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க, அங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நீங்க பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன 30 வயசுல ஏன் இந்த ஞானம் வரல, 50 வயசுல ஏன் இந்த ஞானம் வந்திருக்கு திடீர்னு அரசியலுக்கு வரணும்னு, 30 வயசுல உங்களுக்கு ஞானம் வரலையா அப்படின்றாரு.
நீ விஜய் பிரஸ்ஸ சந்திக்கலங்கிற குறை இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? விஜயை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர், பாஜகவினோட தலைவர் எத்தனை முறை வந்து பிரஸ் மீட்டை சந்திச்சாரு?
திடீர்னு மைக்கை கொண்டு போய் நின்றா ஓ my God அப்படின்னு
ஓ my God அப்படிங்கிறாரு. நீங்க விஜயை பத்தி பேசுறீங்களா? நான் அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், ஒரு தொகுதி எடுத்துங்க, விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அதே தொகுதியில் அண்ணாமலை நிக்க சொல்லுங்க.
ஏற்கனவே சிங்கிள் டிஜிட்ல தான் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா விஜயோட போய் நின்னா அவருக்கு டெபாசிட் போயிடும்.
விஜய் டிஎம்கேவோட பி டீமு, அவங்க வந்து சும்மா இது பண்ணிட்டு இருக்காரு, களத்துக்கு வர சொல்லுங்க, நான் என்ன அவரை மாதிரி இடுப்பு கிள்ளிதான் இருக்கேன், களத்துல நின்று போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப டென்ஷனா இருக்காரு அண்ணாமலை அவர்கள். பாத்தீங்களா அதை?
அண்ணாமலையெல்லாம் டென்ஷனாக இருக்கு, யோகிதே கிடையாது.
ஏன்
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீ விஜயை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற? நீ வந்து உன்ன மாதிரி நான் இடுப்பை கிள்ளிட்டு இருந்தவனா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறல. விஜய் அதை சினிமாவில் ஒரு நடிகராக அவர் செஞ்சிருக்காரு. தனிப்பட்ட முறையில் விஜய் மேலே இது வரைக்கும் ஏதாவது ஒரு பாலியல் சிக்கல் வந்திருக்கா?
வரல வரல.
எதுவுமே வரல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஒருத்தர் வந்து வாழ்நாள் முழுக்க சினிமா ஃபீல்டில் இருந்து ஒழுக்கமாக வெளியே வந்து அவர் அரசியலுக்கு வர்றாரு. அவர் அரசியலில் மாற்றுக்கிறது அதெல்லாம் தனி கதை.
ம்
பட் அரசியலுக்கு வரும்போது அவர் பியூராக தான் வர்றாரு. நான் என்ன கேட்குறேன், கமலாலயத்தில் என்னென்ன நடந்துச்சு? அங்கே விசாகா கமிட்டி போட்டு பாலியல் குற்றச்சாட்டுக்காக பாஜக அலுவலகத்தில் ஆய்வு நடந்ததா இல்லையா?
நடந்தது
ராகவனோட வீடியோ வெளியே வந்துச்சா இல்லையா?
வந்தது.
பாஜக இருந்து வெளியே வந்த பெண்கள் என்ன சொல்லிட்டு வந்தாங்க?
அதேதான் இப்போ காயத்ரி ரகுராம் இருக்காங்க. இப்போ அவங்க அதிமுகல தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அதிமுக தொண்டர் தான், ஆனா விஜயை பத்தி இவ்வளவு தரக்குறைவா பேச வேண்டிய அவசியம் இல்ல, இவங்க அவராவது நடிப்புக்காக கிள்றவரு, இவங்க உண்மையிலே மேடையிலே கிள்றவங்க இவங்க, நான் அந்த கட்சியில இருந்த அனுபவம் எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்களோட அனுபவத்தை விஜய் அவர்களுக்கு ஆதரவா இறக்கியிருக்காங்க அவங்க.
நான் என்ன கேட்குறேன், இதை நீ ஒரு உண்மையிலே வந்து ஒரு ஐபிஎஸ் படித்த ஆள், நான் வந்து லண்டனில் போய் இடையில கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
நான் என்ன கேட்குறேன், ஒரு நடிகர் அவர் தொழில் ரீதியாக ஒரு வேலை செய்கிறாரு.
ம்
அவர் அந்த வேலையை முடிச்சுட்டு ஒரு டான்ஸ் ஆடுறாரு, ஒரு படம் நடிக்கிறாரு, ஒரு பாட்டு பாடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, வெளியே வர்றாரு. வெளியே வந்து ஒரு பாலிடிக்ஸுக்கு வர்றாரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு நடிகரை பார்த்து இவ்வளோ கொச்சையான வசனம், அவர் படத்தில் எவ்வளவோ நல்ல கருத்தும் பேசியிருக்காரு, அதை பற்றி நீ பேச வேண்டியதானே?
அதையும் தானே கேட்டிருக்காரு அண்ணாமலை அவர்கள். நீங்க வந்து லாஸ்டா மாஸ்டர் படத்துல என்ன நடிச்சீங்க? ஒரு தொப்பி போட்டு நீங்க போய் நோன்பு இது பண்ணிட்டா எல்லாமே நடந்துருமா? நான் என்ன மாதிரி நீங்க அரசியல் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாரு.
திரும்ப திரும்ப ஒரு விஷயம் என்னன்னா, அவர் தொழில் ரீதியாக சினிமா நடிக்கிறார். இவர் முழுக்க முழுக்க வந்து நீ பாஜகவில் இருந்துட்டு முஸ்லீம்கள் மேலே அக்கறை மாதிரிலாம் அண்ணாமலை பேச வேண்டிய தேவையே கிடையாது. நாம் இந்த விஷயத்துக்கு ரொம்ப ஷார்ப்பாக வருவோம். விஜய் மேலே நீங்கள் ஒரு ரொம்ப மோசமான அவதூறை பேசுகிறீங்க. பாலியல் ரீதியாக அவர் வந்து ஒரு நடிகை இடுப்பு பிடிச்சாரு. படத்தில் ஸ்க்ரீனில் அவர் செஞ்ச ஒரு காட்சியை எடுத்து கொண்டு வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு பாஜகவில் எவனுக்கு அருகதை இருக்குது?
இல்ல அவரு
பாஜகவினுடைய மொத்த பாலியல் சிக்கலையும் எடுத்து வச்சு அனலைசிஸ் பண்ணால் நீங்களாம் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க? இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு பாஜக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக ஆல் இந்தியா முழுக்க எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுல பாஜக மாட்டியிருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு லைனாக என்ன பேப்பர் என்னென்ன இன்சிடென்ட்னு தவெக பட்டியலிட்டாங்க அப்படின்னா மொத்தமாக அண்ணாமலை வந்து கமலாலயத்தை மூடிட்டு வீட்டுக்கு தான் போகணும்.
இல்ல எனக்கு என்ன டவுட் இருக்குன்னா, இவரு சொல்றாரு விஜய் வந்து திமுகவுடைய பி டீம்னு. சரி, விஜய் தரப்புல போய் கேட்டா இல்ல இல்ல திமுகவும் அண்ணாமலையும் கூட்டணி, நீங்க சும்மா வந்து போராடுற மாதிரி போராடுறீங்க, அவங்க கைது பண்ற மாதிரி கைது பண்றாங்க அப்படின்னு. அதுல ஒரு கருத்து வேணா உண்மையான கருத்து. விஜய் அவர்கள் என்ன கேக்குறாங்கன்னா, அதாவது இடி உங்க கையில தான் இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா இந்த ஊழல் சொன்னாங்கல்ல, 1000 கோடி ஊழல், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அது ரைடு வரக்கு ஒரு நாள் முன்னாடி அவர் சொல்றாரு, ஆனா 1000 ரூபாய் கிட்ட வருங்க, நான் ஏதோ மொய் எழுதுற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி அதே இது அச்சு பிசுனாம இவங்களும் 1000 கோடி ஊழல் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஸோ இப்படி கையில வச்சிருக்க இடியை வச்சுட்டு நீங்க ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே? சம்பந்தமே இல்லாம நீங்க எதுக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ரொம்ப ஷார்ப்பான கேள்வி.
ம் ம்
தாவேக்காலிருந்து விஜய் தரப்புலேருந்து வச்ச கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப, நீங்கள் ஆளுங்கட்சி டெல்லியில் உட்காந்துருக்கீங்க, இடி கையில் இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, சென்ட்ரல் எக்ஸைஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமா. ம் ம் ம்
திமுக அரசாங்கம் தப்பு பண்ணிருக்கு நீ சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணுற, ஆதாரம் தான் கைது பண்ணு, அதை விட்டுட்டு போய் போராட்டம் பண்ணி எதுக்கு ட்ராமா பண்ற?
ம் அதான் அதாவது வெளியே வந்த உடனே பிரஸ் வந்து கேக்குறாங்கல்ல, நீ உண்மையிலே லண்டன்லாம் வேற அரசியல் படிச்சுட்டு வந்திருக்க, அப்ப நீங்க என்ன ஒரு அரசியல் நாகரிகம் கருதி என்ன பேசணும்?
ஆமா,
கொஸ்டின் இதுதான். அப்ப நீங்க என்ன சொல்ல, ஏங்க நான் வந்து ஊழல் நடந்திருக்கு, இதை நான் கண்டிக்கிறேன், இப்ப நான் வந்து அவங்களோட கூட்டணி தான், அவங்களுக்கு எதிராக நாங்க ஏங்க இப்படி பண்ண போறோம், எங்களுக்கு ஆதாரம் இருக்கு, அடுத்து அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், அதுக்கப்புறமா நாங்க அமைச்சர் போவோம், முடிஞ்சா நாங்க முதலமைச்சரே அரெஸ்ட் பண்ணுவோம். இப்படி நீங்க பேசியிருந்தா அண்ணாமலையை வந்து நம்ம பாராட்டலாம். நீ அவ்வளோ டென்ஷன், இவருக்கு என்ன டென்ஷன்னா, நான் பெரிய போலீஸ்ன்னு பேசிட்டு இருந்தாரு, இவரையே அரெஸ்ட் பண்ணி உள்ள மண்டபத்துல உட்கார வச்சுட்டாங்க. அங்க வந்து போலீஸ் கிட்ட போய் ஐயோ 3 ஃபிளைட்டு போச்சே, சந்தைக்கு டைம் ஆச்சே, ஆத்தாவையும் காசு கொடுன்ற மாதிரி, என் ட்ரெயின் போச்சே, என் ஃபிளைட்டு போச்சே, வீட்டுக்கு லேட்டா போனா பொண்டாட்டி வேற திட்டுவாளே அப்படின்ட்டு அழுது இருக்காரு போலீஸ் கிட்ட. ஸோ அந்த டென்ஷனோட வெளியே வந்தவர் இதுல இன்னொரு காமெடி பண்ணியிருக்காரு. என்னன்னா, எங்களோட மகளிர் அணி எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து எல்லா டாஸ்மார்க்கும் போய் ஆணி அடிச்சு சுத்தி அடிச்சு ஓட்டுவோம்.
யார
எனக்கெல்லாம் தெரிஞ்சு பேஸ்ட் போட்டு தான் போட்டோ ஓட்டுவோம், இவர் மட்டும் தான் ஆணி அடிச்சு சுத்தி அடிச்சு ஆணி அடிச்சு போட்டோவை எல்லாத்துலயும் ஷட்டர் போட்டு நாங்க டாஸ்மாக்கை மூட போறோம்.
ஆணி அடிச்சு ஒட்டுவாரா? நான் என்ன கேட்குறேன், டாஸ்மாக மூடணும் முடிவு பண்றீங்க, இந்தியாவில் மதுபானமே இருக்கக்கூடாதுன்னு தானே உங்க ஆசை.
ஆமா,
நீங்க இந்தியா இப்போ யாரோட ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது? பாஜக.
பிஜேபி.
பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு, ஏதோ சட்டத்தை மாத்திரல, இந்தியா முழுக்க ஒரு சட்டத்தை கொண்டு வா, இனிமேல் இந்தியாவில் மதுபானங்களே இருக்கக்கூடாது.
ஆமா,
நீ மத்திய அரசாங்கம் தானே, எல்லா கண்ட்ரோலும் உங்கள்கிட்ட தானே இருக்கு.
ம்.
ஒரு சட்டத்தை போட்டு இந்தியாவில் எங்கேயுமே மதுபானம் விற்கக்கூடாதுன்னு 24 மணி நேரத்தில் சட்டம் போடு, எல்லா மாநிலம் மூடிட்டு போறாங்க.
ஆமா. எங்களுக்கு ஹிந்தி திணிக்கிறதுக்கே என்ன முடியல, இதுல வேற இதையா ஹிந்தி திணிக்கவே நேரம் சரியா இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது அவர் இன்னொன்னு கேட்கிறாரு, நீங்க என்ன டான்ஸ் ஆடிட்டு இருப்பீங்க, அங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நீங்க பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன 30 வயசுல ஏன் இந்த ஞானம் வரல, 50 வயசுல ஏன் இந்த ஞானம் வந்திருக்கு, திடீர்னு அரசியலுக்கு வரணும்னு 30 வயசுல உங்களுக்கு ஞானம் வரலையா அப்படின்றாரு.
இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை பற்றி அண்ணாமலையோ பாஜகவோ பேசக்கூடாது. மோடி இது வரைக்கும் 10 வருஷத்துல ஒரு பிரஸ் மீட்டை கூட சந்திக்கல.
இல்ல அவர் சந்திப்பாரு,
அவரு நீ விஜய் பிரஸ்ஸை சந்திக்கலங்கிற குறை இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, விஜயை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா நீங்க உங்க பிரைம் மினிஸ்டர், இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர், பாஜகவினோட தலைவர் எத்தனை முறை வந்து பிரஸ் மீட்டை சந்திச்சாரு?
திடீர்னு மைக்கை கொண்டு போய் நிட்டா ஓ my God அப்படின்னு
ஓ my God அப்படிங்கிறாரு. நீங்க விஜயை பத்தி பேசுறீங்களா? முதல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய உங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அவர் பேர் என்ன, 36 இன்ச்சு அப்படியே அது எவ்வளவு தெரியல நமக்கு.
42 மார்பளவு கொண்டு வர்றாரு.
அவர் ஜெய்சாண்டிக்கா இருக்காரு அண்ணா மோடி அப்படிங்கிறீங்களா? உங்க மோடி முதல்ல எத்தனை தடவை பிரஸ் மீட் பண்ணாரு? முதல்ல மக்கள்கிட்ட எத்தனை தடவை வந்து மீட் பண்ணி நின்று மக்கள்கிட்ட 1 to 1 உட்காந்து குறை கேட்டாரு. அவரே பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி அங்கே வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு போட்காஸ்ட் பண்ணியிருக்காரு. அதாவது வேற ஒரு ஆளை உட்கார வச்சு தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த பிரச்சனையும் அவர் மீட் பண்ண மாட்டாராம்.
ம்.
வெளியூர்ல இருக்கக்கூடிய எவனோ ஒருத்தனை இப்போ ஜேர்னலிஸ்ட்டை பிடிச்சி அவங்க எழுதி கொடுக்குற கேள்வி கேட்பாங்க. இதில் முக்கியமான கேள்வி பாருங்க, தந்தி டிவியெல்லாம் கூட போய் இன்டர்வியூ எடுத்தாங்க. அதில் அவங்க கேட்ட கேள்வி பாருங்க, உங்களுக்கு தென்னிந்தியாவென்றால் என்ன பிடிக்கும், தமிழ்நாட்டில் உங்களுக்கு எந்த ஃபுட்டு பிடிக்கும்? இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் இப்படி தான் இருக்காங்க.
போனாதானே தெரியும்.
இல்லை இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் இப்படி தான் கேள்வி கேட்குறாங்க. அப்போது ஒரு மீடியாவை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய திராணி இல்லாத ஒரு பிரதமராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறதா எல்லாரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
கண்டிப்பா.
அதுக்கே நீங்க இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை. விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரா, விஜய் வந்து தொண்டர்களை சந்திக்கிறாரா, விஜய் இந்த கதைலாம் உனக்கு தேவையில்லாத கதை ராஜா. முதல்ல உங்க பிரதமர் என்ன பண்றாரு, உங்க தலைவர் என்ன பண்றாரு, அதை பத்தி பேச மக்களே அதான் கேட்டுட்டு இருக்காங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன், நீங்க 1000 கோடி ஊழல் பண்ணிட்டாங்க, அதாவது டாஸ்மாக்ல தமிழ்நாடு அரசு பண்ணிருச்சு, தமிழ்நாடு அரசு பண்ணதான் இன்னும் வந்து யார் யார் பண்ணாங்க, எந்தெந்த எஃப்ஐஆர் போடப்பட்டது, அதாவது இந்த இதுல வந்து ரொம்ப காலத்துல இருந்தே இருக்கு இந்த பிரச்சனை. இது இன்னும் வந்து நம்மளுக்கு இன்னும் தெளிவான தகவல்கள் வந்து வரல. ஏன்னா அதை தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் சொன்னாங்க, இது வந்து எந்த இதுல எந்த அடிப்படையில எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில இது வந்திருக்குன்னு முழு தகவல் எங்களுக்கு சொல்லல, நாங்க இதை கோர்ட்ல போய் பாத்துக்கிறோம் நாங்க அப்படின்னு அவங்க பயப்படாம ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. ஸோ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்க திமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இதை ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கு. அண்ணாமலை ஏன் இப்படி குதிக்கிறாரு, என்ன பிரச்சனை வரும்? ஏன்னா அவருக்கு இப்பதான் ஒரு கண்டென்ட் சிக்கி இருக்கு, இதை வச்சு ஏதோ பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு நேற்று கிளம்பி வந்தாரு. வந்து எல்லா கேமராவும் நம்மளதான் ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு ஆசை ஆசையா உட்காந்துட்டு இருந்தாரு. அதுல மண்ணு போடுற மாதிரி இந்த பக்கம் எடப்பாடி அவர் என்ன பண்ணிட்டாரு, நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரோம், சபாநாயகரை பதவி விட்டு ராஜினாமா பண்ணணும், கேமராவில தூக்கிட்டு எல்லாரும் அந்த பக்கம் ஓடிட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு இல்ல எடப்பாடி வேணுன்னே தான் பண்ணியிருக்காரு.
ஐயோ தலை மேல துண்டு போட்டு உட்காந்துட்டாரு அண்ணாமலை.
நீ இன்னைக்கு ஹீரோ ஆக முயற்சி பண்றியா, விடமாட்டேன், நான் இன்னைக்கு யார் பாரு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டண்ட் அடிச்சு மொத்த நியூஸையும் அவர் பக்கம் திருப்பிட்டாரு. எல்லா சோசியல் மீடியா முழுக்கவே டிபேட்டை அவர் மாறிட்டாரு நேற்றுக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இடியை பொறுத்த வரைக்கும் இடி இது வரைக்கும் 1,00,000 கோடி சொத்தை வந்து, அதாவது ப்ராப்பர்ட்டி கேஸ் போட்டு இது எல்லாமே வந்து மணி லாண்டரிங்கில் வந்துச்சுன்னு சொல்லி அவன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். அந்த 1,00,000 கோடி சொத்துக்களை இது வரைக்கும் வந்து முறையாக அரசுகிட்டையும் ஒப்படைக்கல, அது வந்து ப்ரூவும் பண்ணலை. ஆயிரக்கணக்கான வழக்கு, கிட்டத்தட்ட 4000 5000 ரைடு பண்ணிட்டாங்க. இவ்வளோ ரைடு பண்ணிட்டீங்க, இவ்வளோ அரசியல் தலைவர் மேலே வந்து வழக்கு போட்டீங்க, எவ்வளோ பேர்த்த இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போட்டு எவ்வளோ பேர்த்த நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
அவங்க போடுறதே எதுக்காகன்னு நம்மளுக்கு தெரியாதா? இன்னைக்கு இது வேணுமா இடி ரைட் போடுறது, என்ன சொல்ற, கட்சிக்கு வரியா கூட்டணிக்கு வரியான்னு கேட்கறது. வரேங்க உங்க கூட்டணியிலே வந்து சேர்ந்துக்கிறேங்க, உங்க கட்சியிலே வந்து சேர்ந்தா உடனே கேன்சல். எத்தனை கேஸ் நம்ம பார்த்துருப்போம்.
2024 ஜனவரின்னு நினைக்கிறேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு ஆய்வு போட்டிருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷம் ஆச்சு. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 221 எம்எல்ஏ எம்பிக்கள் மற்ற கட்சியிலேருந்து பாஜகவுக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இடி மிரட்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒன்று இடி மிரட்டி கூட்டு வந்துடுறாங்க, சும்மாலாம் கூட்டு வரது கிடையாது. இடி மிரட்டி கூட்டு வந்தாலும் காசும் டெபாசிட் ஆகும். 5 கோடி 10 கோடியிலேருந்து 50 கோடி வரைக்கும் கொடுக்குறாங்க.
ஒரு சீட்டும் கொடுத்து காசும் கொடுத்து கேஸையும் கழிச்சு அடடா நல்ல ஆஃபரா இருக்கே அப்படின்னு போயிடுறாங்க அவங்க அங்க.
சீதாராமையாவே சொன்னார், எங்கள் கட்சியில் இருக்கிற ஆட்களுக்கு 50 கோடி வரைக்கும் பேரம் பேசுகிறாங்க அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் கோவாவில் அந்த சிஎம் பேசினார், காங்கிரஸ்காரங்க பேசினாங்க, எங்கள் கட்சியிலேருந்து 50 கோடி வரைக்கும் பேரம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னாள் டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் பிரஸ் மீட்டில் சொன்னார், என் கட்சிக்காரனை இவ்வளோ இவ்வளோ கோடி கொடுத்து விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னார். இது எல்லாமே வந்து
இந்த கெஜ்ரிவால்னு ஒன்று தான் எனக்கு ஞாபகம் வருது. உடனே இவங்க சொல்லிட்டாங்க, அங்க டெல்லியில கெஜ்ரிவால் மாதிரி இங்க அதே இது லிக்கர் கேஸ்ல இங்க சிஎம் ஸ்டாலின் அவர்களுடைய கேஸையும் நாங்க முடிச்சுக்க போறோம். 2026 தேர்தலில் ஸ்டாலினுக்கு வந்து களத்தை விட்டு எடுக்கிறதுக்கு தான் இந்த இடி ரைடு அப்படின்னு சொல்லி அது ஒரு இது போட்டிருக்காங்க.
நீங்கள் முடிஞ்சால் தொட்டு பார்க்க சொல்லுங்களேன். நீ தான் ஈடி ரேட்டு தானே 1000 கோடி ஃப்ராடுங்கிறல்ல, நீ முடிஞ்சால் தொட்டு பாரு தமிழ்நாடு சிஎம். நீ என்ன டெல்லி மாதிரி இது என்ன பவர்லெஸ் ஸ்டேட்னு நினச்சிட்டு இருக்காங்களான்னு கேட்குறேன்.
இல்ல அங்க கைது பண்ணதுக்கே இங்க மக்கள் அதிருப்தியா இருந்தாங்க. அப்ப இங்க ஏன்னா எல்லாருக்குமே ஓப்பனா தெரியுது நீங்க இடி ரைடு எதுக்கு கொண்டு வரீங்க, ஏன் பண்றீங்க அப்படின்னு. ரெண்டாவது இன்னும் என்னோட கேள்வியா இருக்குன்னா, 1000 கோடி ஊழல் நீ போராட்டம் பண்ற ரைட்டு, உங்க பிஎம் கேர் ஃபண்டு பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒண்ணு இருந்தது. அதுவும் கொரோனா காலத்துல மக்கள் எல்லாம் வாரி வாரி கொடுத்தாங்க இந்த கொரோனாக்காக. அந்த ஃபண்டு கணக்கு மட்டும் அவர் சொல்ல சொல்லிருங்க.
அவர் தான் சொல்லிட்டாரு, பிஎம் ஃபண்டுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டார்.
நீங்க தானே பிஎம்
அவர் என்ன சொல்றாருன்னா, பிஎம் ஃபண்டு கொடுங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வருவார். அவரோட அஃபீஷியல் போர்ட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அவரோட பிஎம் போர்ட்டல், அந்த போர்ட்டலில் கிளிக் பண்ணலாம். இந்தியன் போர்ட்டல் ஒன்று இருக்கும், இந்தியன் போர்ட்டல் மூலியமாக தான் பணமும் வசூலாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறது பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தினுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியாக இருந்தவர் மேனேஜ் பண்ணுறாரு, எல்லாம் இருக்கும். ஆனால் பிரச்சனை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபண்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த ஃபண்டை இந்தியாவினுடைய அரசு அது கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரல் ஆடிட் பண்ண மாட்டாங்க, இது வேற ட்ரஸ்ட் ஃபண்டு அப்படிங்க. நான் நீங்கள் பிரதமருங்கிற பதவியை பயன்படுத்தி முழுக்க முழுக்க துஷ்பிரயோகம் பண்ணி, இதில் நிதியமைச்சர் வேற கூட்டு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து பணத்தை வாங்கிட்டு இன்றைக்கி அந்த பணத்துக்கு கணக்கே சொல்ல மாட்டேங்கிறீங்க. முதல்ல கொரோனாவுக்கு அந்த ஃபண்டை நீங்கள் என்னவா யூஸ் பண்ணீங்க அதை முதல்ல சொல்லுங்கள்.
யூஸ் பண்ணீங்க.
எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இதே காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 700 என்ஜிஓஸ், ஆர்எஸோட என்ஜிஓஸுக்கு இவங்க வந்து பணம் கொடுத்துருக்காங்க கொரோனா காலத்தில். அதெல்லாம் யாரோட காசு?
இங்க பக்கம் வாங்குறது அந்த பக்கம் கொடுக்கறது.
அப்போது நான் என்ன கேட்குறேன், மற்ற ஃப்ராடெல்லாம் விட்டுருவோம். இப்போ அதானி ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு, அதானிக்கு கான்ட்ராக்ட் போனதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த 5G ஊழல் ஏலம் விட்டாங்க, அந்த 5G ஏலத்துலேயும் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
நிலக்கரி சுரங்கம் ஏலம் விட்டதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு.
அதானிக்கு போன மொத்த இதுவுமே வந்து ஊழல் அடிப்படையில தான்.
ஊழல், பெரிய ஊழல் நடந்திருக்கு.
நேர்மையா அவர் வந்து எந்த இதையும் வாங்கல.
எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றச்சாட்டெல்லாம் விட்டுருவோம். நீங்க சொன்ன மாதிரி PM care ஃபண்டுக்கு மட்டும் விளக்கம் கொடுங்க.
ம். ஏன்னா ஆமா, ஏன்னா பொதுமக்கள் காசு இல்லையா இது? நாங்க எல்லாம் வந்து எங்களோட மக்கள் இப்படி செத்துட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக ஒரு கொரோனா நோய் ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்குன்னு அவங்க அந்த இல்லாத கஷ்டத்திலே அத்தனை பேர் அவ்வளவு நிதியை வாரி இறைச்சாங்க. அப்படி வெளிப்படையா எனக்கும் தெரியாது, எனக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தமே இல்லைன்னு போனாரு. அதெல்லாம் அண்ணாமலை கண்ணுங்களுக்கே தெரியாதா?
இல்லை, அண்ணாமலை வந்து முழுக்க முழுக்க அவருக்கு என்ன சிக்கல் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டுக்கு போனேன், திருப்பி வந்தேன், என்னை வந்து பாஜக பதவி விட்டு தூக்குற மாதிரி இருந்தாங்க, வேற ஒரு ஆளை கொண்டு வர மாதிரி இருந்தாங்க, எப்படியாவது அட்டென்ஷன் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கெல்லாம் எடுத்து அடித்து ஆடி பார்த்தாரு.
பல வகையான போராட்டம், செருப்பு போட மாட்டேன், அப்புறம் அறிவாலயத்தோட செங்கலை புடுங்க போறேன்.
அது ஒன்றும் போடுங்க போகிறேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. All are failure. இப்போ 26ல் எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனில் எப்படியாவது ஸ்கோர் பண்ணணும், நான் இங்கே வந்து பயங்கரமாக ஸ்டண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு ஒரு போட்டி இருக்குது அவருக்கு. பல பேர் போட்டி இருக்காங்க, எல்லாரும் மீடியாவில் கவரேஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து விஜய் வெளியே வந்து பேசினா அது நியூஸ், பயங்கரமான நியூஸாக மாறுது.
ஆமா,
இப்போ நம்ம வெளியே வந்து பேசினா நியூஸ் வரமாட்டேங்குன்னு வருத்தப்படுறாரு.
அதுதான்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், தம்பி, நீங்கள் விஜயை வந்து நீ அப்போ எலெக்ஷன்
இல்ல, விஜய் எடுத்த ஐடியாலஜின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்க்கணும். இப்ப நீங்க தமிழ்நாட்டுல ஏன் நிக்க முடியல, அண்ணாமலை ஏன் தமிழ்நாட்டுல நிக்க முடியலன்னா, எந்த ஒரு அவர் ஒரு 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 இது நடவடிக்கை கூட, ஒரு ஸ்டாண்டு கூட பாத்தீங்கன்னா தமிழருக்கு ஆதரவு எந்த ஸ்டாண்டுமே அவர் எடுத்தது கிடையாது. ஆனா விஜய் அவருக்கு அப்படி இல்லை. அவர் எடுத்த ஸ்டாண்டு எல்லாமே இது வரைக்கும் ரொம்ப கரெக்டா தான் சொல்லிட்டு தான் வராரு. இப்ப கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து அவர் கண்டிச்சிருக்காரு, இல்ல பேசுனது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் அவர் விட்டுருக்காரு. ஸோ இவருக்கு என்னன்னா, இப்படி இருக்கிறதே ஒரு 10 பேர் தான். அந்த 10 பேரும் இப்போ வந்து கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க, உள்ள ஏதோ தப்பு நடக்குதுன்னு விவரம் தெரிஞ்சவங்கலாம் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது விஜய் அவர்கள் கட்சிக்கு எப்படி சீமான் கட்சியில எல்லாத்தையும் பிடுங்கி விட்டாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இங்க இருந்து பிடுங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் அவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகுது? ஒரு ஆளுங்கட்சியை பார்த்து நீங்க டென்ஷன் ஆகுறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. திமுகக்கு எதிர்கட்சி நானுன்ற மாதிரி காமிச்சிருங்க. இன்னும் கட்சி மட்டும் தான் ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் அவர் ஆட்சிக்கும் வரல, ஒண்ணுமே இல்லை. அவரு ஒரு இது ஸ்டேட்மெண்ட் விட்டா அதுக்கு இந்த அளவுக்கு பிபி ப்ரெஷர் எல்லாம் ஏறி போய் கத்த வேண்டிய அவசியம் என்ன?
அவசியம் என்ன அப்படின்னா, அவர்கிட்ட தொண்டர்கள் இருக்காங்க. நாளைக்கு ஒரு தேர்தலில் தனித்து நின்னா கூட நல்ல சதவீதத்தில் ஓட்டு எடுப்பார். நான் அண்ணாமலையை பார்த்து கேட்குறேன், விஜய் இப்போ தான் ஞானம் வந்துதா, இப்போ தான் பாலிடிக்ஸ் வருவாருன்னு கேட்குறியே. எப்பா விஜயும் தனிச்சு நிற்க போறாருப்பா, நீ பாஜகவில் நீயும் சிஎம் கேண்டிடேட், நீயும் தனிச்சு நில்லு, ரெண்டு பேரும் எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்கன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அண்ணாமலையும் தனிச்சு போட்டி போட போறார். அவர் தான் விஜயை பார்த்தோன்னே பயங்கர கோவம் வருதால, விஜயை விட நான் வந்து பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான
ஒரே தொகுதியில நில்லுங்க. நீங்க ஒரு பக்கம் சிஎம் கேண்டிடேட் வேணாம், நீங்களும் விஜயும் ஒரே தொகுதியில நில்லுங்க. யாருக்கு ஓட்டு விழுதுன்னு பாப்போமா?
நம்ம வெளிப்படையாக கேட்குறோமே, நான் தான் ஒரு முக்கியமான அரசியல்வாதி, எனக்கு வந்து மோடியோட சப்போர்ட் இருக்குன்னு சொல்லல. ஒரு தொகுதி எடுத்துங்க, விஜய் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அதே தொகுதியில் அண்ணாமலை நிற்க சொல்லுங்க.
ஏற்கனவே சிங்கிள் டிஜிட்ல தான் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. இனி அதுவும் கூடாது. அப்புறம் போய் விஜய் அவர்கள் கூட நின்னார்னா
சொல்ல முடியாது. நம்ம சொன்ன பேச்சை கேட்டு விஜய் கூட நம்ம ஒரே தொகுதியில் நின்று நம்ம வந்து போட்டி போட்டால் நமக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கி நின்று டெபாசிட் போனாலும் போக போறாரு அண்ணாமலைக்கு. கண்டிப்பாக விஜயோட போய் நின்னா அவருக்கு டெபாசிட் போயிடும். ஸோ அப்போ விஜய்க்கு ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. அவங்களுக்கு ஒரு பெரிய தம்பிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு பெரிய டீம் இருக்குது, ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குது. அது அவங்க வந்து ஓட் பேங்கை வந்து அவங்க நேரடியாக போய் எலெக்ஷனில் நின்று தான் ப்ரூவ் பண்ணணும் அவசியம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. அந்த ஸ்ட்ரென்த்தை பார்த்த உடனே அண்ணாமலைக்கு பதட்டம் ஆகுது. என்னடா இவங்க பேசினா நியூஸாக மாறுது. ரெண்டாவது, நம்மெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஃபேக்ட்ரி வச்சு ஒர்க் பண்ணுறோம், ஆனால் இவங்க சோஷியல் மீடியாவில் பயங்கர ஸ்ட்ராங்கு. யார்? தவெக.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுறதுல தவெக.
இல்ல அவர் அந்த பேட்டி கொடுக்கும் போதே தெரியுது. ஆனா இல்லைங்கண்ணா, நான் இத்தனை நாள் கரெக்டா தாங்க நான் பேசினேன், இருந்தாலும் அவங்க லிமிட் அவங்க கிராஸ் பண்ணாங்க. சொல்லும் போதே ஒரு சின்ன பயம் வந்து, ஐயோ நம்ம சொல்றாமே இவனுங்க வேற வச்சு செய்வானுங்களே, அதனால ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
வச்சு செய்வாங்களா? வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலையை.
அதான்
நான் என்ன கேட்குறேன், உனக்கு தேவையில்லாத வார்த்தை. அவர் பொலிட்டிக்கலாக டீல் பண்ண, நீ பொலிட்டிக்கலாக டீல் பண்ணு. இப்போ பாரு, உன்னை வச்சு அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க போட்டு சோஷியல் மீடியாவில்.
யார் பெத்த பிள்ளையோ அப்படி அனாதையா அடி வாங்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் உனக்கு தேவையா? இன்னும் பழைய விஷயம், கமலாலய விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்கன்னா நீ தாங்குவியா?
இனி போஸ்டா போடுவாங்க, இவ விகரத்தோட எல்லாத்தையும் போஸ்டா எடுத்து போட போறாங்க. அண்ணாமலை அவங்களுக்கு இப்போ பதில் சொல்லணும். இல்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டான சம்பவம் என்ன அப்படின்னா, வானதி மேடம் வராங்க, அவங்க வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் வந்து போறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல என் டீம் அங்க இருக்காங்க, நான் அவங்க கூட போய் அரெஸ்ட் ஆகிறது முடிவாயிடுச்சு, என் டீமோட போய் அரெஸ்ட் ஆகுறேன். அதுக்கு போலீஸ் ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீங்க வந்து இங்க வாக்குவாதத்துக்கே இல்லை, நீங்க இறங்கலைன்னா பிஎன்எஸ் சட்டப்படி நான் வந்து இது பண்ணோம். ஏன்னா இவங்க கொண்டு வந்ததுதான், இவங்க மோடி கொண்டு வந்தார் பாத்தீங்களா, அதே சட்டத்தை வச்சு அவங்கள லாக் பண்றாங்க.
பிஎன்எஸ் சட்டம், அமித்ஷா.
உங்க விரல வச்சு உங்க கண்ணை குத்துறோம்.
ஆமா, அந்த சட்டத்தின்படி என்ன அப்படின்னா, முதலையாவது நீங்க வந்து போலீஸோட வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
போலீஸ் கூட வாக்குவாதம் பண்ணக்கூடாது,
ரெண்டாவது, போலீஸ் நினைச்சிட்டாலே, போலீஸ் இவங்க டிஸ்டர்பிங்கா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டாலே பிஆர்எஸ் படி உள்ள தூக்கி வச்சிருவான். பிஎன்எஸ் வந்து அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்துருக்கு.
வச்சு வைக்கலாம்.
நான் அந்த சட்டத்தை படிச்சு பார்க்கும்போது பயந்து போயிட்டேன், என்னன்னா இவ்வளோ அதிகாரத்தை கொடுத்துருக்கு இந்த சட்டம் அப்படின்னு.
நீங்க கொடுத்த அதிகாரம் வைத்து உங்களுக்கே இது பண்ணிருக்காங்க. அதுல உச்சக்கட்ட காமெடி என்னன்னா,
இதுல வேற காவல்துறை அத்து மீறுகிறது. அம்மா நீங்க சொன்ன சட்டம் தான்மா அது அப்படின்னு.
அதுலயே உச்சக்கட்ட காமெடி என்னன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்து எச் ராஜா மன்னன் தான் இன்னைக்கு ஃபுல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது நாய் பிடிக்கிற வண்டி, நான் ஏற மாட்டேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, யாருடா அவன் நாய் பிடிக்கிற வண்டியை கொண்டு போனது, நான் ஏதோ சொல்றாங்க போல அப்படின்னு பார்த்தா நாய்கள் எல்லாம் வந்து ஒரே கோபம் ஆயிடுச்சு, எங்க வண்டியில எதுக்குடா எச் ராஜாவை ஏத்துற.
எனக்கு அது நாய் பிடிக்கிற வண்டியா என்னன்னு தெரியல. ஆனா தமிழ்நாடு அரசுக்கு தெரியும் யாரை எந்த வண்டியில ஏத்தணும் அப்படின்னு. அவங்க அவங்களுக்கு அந்தந்த வண்டியை தான் கொடுப்பாங்க. அது என்ன வண்டின்னு அவரே ஐடென்டிஃபை பண்றாரு. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம
ஸோ இவங்களுக்கு வந்து விஜய் வந்து நேரடியாக எதிர்கொள்ள முடியல, அதனால நீ ஆக்டர் இடுப்ப கிள்ன, த்ரிஷா கூட போன, அது இதுன்னு சொல்லி அவங்க வந்து டைல்யூட் பண்ண பாக்குறாங்க. வரப்போ 2026 தேர்தலில் தெரியும் யாரு வந்து எவ்வளோ ஓட்டு வாங்குறா, யார் வீட்டுக்கு போறா, யாரு நிக்க போறா அப்படின்றத 2026 தேர்தலில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
விஜயை வந்து நடிகராக ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவருக்கு ஓட்டு கிடைக்காம பண்ணிடலாம், தேர்தலில் வந்து ஒதுக்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை வந்து இவங்க அண்ணாமலையெல்லாம் போடுறாரு. இதே மோடி பல்லடம் கூட்டத்துக்கு வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் எம்ஜிஆர் போட்டோவையும் ஜெயலலிதா போட்டோவை வச்சு தான் வணக்க வச்சு பூமாலையெல்லாம் போட்டு தான் பிரச்சாரத்தை துவங்குறாரு. அப்போது நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா 1000 மாற்று கருத்து இருக்கு, அவங்க நடிகர்கள் தான். ஆனால் அவங்களுக்கு மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு இருந்துச்சுல்ல, மக்கள் தான் அல்டிமேட்டாக ஓட்டு போட போகிறாங்க. இப்போ நீங்கள் விஜயும் நடிகர், லேடிஸ்ட்டு இடுப்பு பிடிச்சி படத்தில் இடுப்பு பிடிச்சிக்கலாரு, டான்ஸ் ஆடினாரு, படத்தில் எதை காமிச்சாரு, நீங்கள் வந்து டைலூட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க. ஆனால்
ஒரே கேள்விதாங்க, விஜய் சினிமால இடுப்பு பிடிச்சிக்கினார், உங்க தொண்டர்கள் மாதிரியோ இல்ல உங்க நிர்வாகிகள் மாதிரியோ விஜய் கட்சியில இருந்து ஏதாவது ஒரு இது கம்ப்ளைண்ட் வந்துதா?
கம்ப்ளைண்ட்
அவங்களோட நிர்வாகி வந்து ஸ்டேஜ்ல இடுப்பு பிடிச்சி கிள்னாங்க, அவங்க நிர்வாகிகள் இந்த மாதிரி பொது இடத்துல பான் படம் பார்த்தாங்க போன்ல, அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி தகாத செயலில் ஈடுபட்டாங்கன்னு இதுவரை எந்த நியூஸாவது வந்துச்சா?
கிடையவே கிடையாது. இது வரைக்கும் எந்த நியூஸும் கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜக மாதிரி தினம் தினம் பாலியல் குற்றச்சாட்டுல கட்சிக்காரன் மாட்டிக்கிட்டே இருக்கான். இது வரைக்கும் தாவேக்கால இருந்து அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏதாவது ஒரு தம்பி மேல வந்திருக்கான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது.
நல்ல வேளை அதுக்கும் ஒரு துறை இல்ல.
இவங்க ஆமா.
இருந்தா இவங்க பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கும் விட்டுருவாங்க. இந்த மாதிரி இவங்க வீட்டுல இது இருந்தது அது இருந்தது இடி மாதிரி அதையும் ஒண்ணு வச்சு பண்ணுவாங்க. நல்ல வேளை அப்படி ஒரு துறை இல்ல. நம்மளுக்கு அது நல்லதுதான்.